வணக்கம்டா மாப்பிள, தேனியிலேருந்து. இந்த பதிவு யாருக்குன்னா Instagram லோலாய்ப்பல்லுக்கு. Instagram நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கேன்? ஆயிரத்தி ஐ ஐயாயிரம் வீடியோ, ஆறாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். ஆயிரத்தி ஐநூறு பேரை ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா வெறும் முந்நூற்றி ஒன்றுதே போஸ்ட் பண்ணியிருக்கப்பா. ஐம்பத்தி மூணு பேர்த்த ஃபாலோ பண்ணுது. எவ்வளோ மில்லின்னு வாரு? ரெண்டு மில்லி. சீப்பு முத்து கூட அப்படி வாங்கலாடா. ஆ ஏண்டா இந்த மாதிரி பொட்டு வச்சு இந்த மாதிரி உனக்கு அலங்காரம் பண்ணி நாங்கள் வரணும். நாங்கள் ஒரு கூலிக்காரன், ரீசார்ஜ் பண்ணுறது உங்கள் அப்பன் காசு இல்லையா? எங்கள் அப்பன் காசுல நான் ரீசார்ஜ் பண்ணி போட்டால் நீ எனக்கு வியூவர்ஸ் தரமாட்ற, ஒன்றும் தரமாட்ற. உக்காளி தாலியை கட்டி பண்ணிட்டே Instagram பொம்பளை பிள்ளையா பார்த்து வியூவர்ஸ் கொடு, பொம்பளை பிள்ளையா பார்த்து ஃபாலோ பண்ணுறாங்க இவங்களும். எங்களையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நாங்களும் வாட்டர் சர்வீஸில் இன்னும் நல்ல நல்ல வீடியோவெல்லாம் போடுவோம். அங்கே வாரு, சும்மா உட்காந்துருக்கேன் நானா. மழை காலத்துலடா என்னை கடுப்பை கிடப்பாரா ஓலாய்ப்பாளைய செத்து போ.
நீ என்னல டீ மாஸ்டர், இது என்னல டீ? இந்த டீயை குடிக்கிறதுக்கு பதிலா கழுத மூத்திரத்தை குடிக்கலாம், அது கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். டீ மயிர் போல போட்டிருக்கானுங்க. மயிர் மாஸ்டர் மயித்தை புடுங்கிற மாஸ்டர். கிளாஸ்.